விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அவர்களால் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட பிடிஓ மற்றும் இளநிலை பொறியாளருக்கு மீண்டும் பணி வழங்க கோரி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே மறையூர் கிராமத்தில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்ட பேருந்து நிறுத்தத்தை தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு திறந்து வைத்தார். ஆனால் திறந்து வைத்த மூன்றே நாட்களுக்குள் புதியதாக அமைக்கப்பட்ட பேருந்து நிறுத்தத்தின் கீழ் பகுதியில் சென்ற தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்ட குழாய் உடைந்து தண்ணீர் பேருந்து நிறுத்தத்தை உடைத்துக் கொண்டு வெளியேறி புதியதாக திறக்கப்பட்ட பேருந்து நிறுத்தம் முழுவதும் சேதமடைந்தது. பேருந்து நிறுத்தத்தை உடைத்துக் கொண்டு தண்ணீர் வெளியேறிய காட்சி சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனையடுத்து தவறான இடத்தில் பேருந்து நிறுத்தம் அமைக்க வேலை உத்தரவு வழங்கியதாக நரிக்குடி பிடிஓ ராஜசேகரன் மற்றும் இளநிலை பொறியாளர் பிரபா ஆகியோர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இந்நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அருப்புக்கோட்டை, திருச்சுழி, நரிக்குடி வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சித்துறையின் ஊழியர் சங்க பணியாளர்கள் பணிகளை புறக்கணித்து தொடர்ந்து பல கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி மார்ச் ஒன்றாம் தேதி விருதுநகர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அலுவலகம் எதிரே அற்ப காரணங்களுக்காக அநியாயமாக தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்ட அலுவலர்களுக்கு பணியிடம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தற்காலிக பணி நீக்க உத்தரவை உத்தரவை ரத்து செய்யும் வரையிலும் விடமாட்டோம். பதினோராவது நாளாக போராட்டம் போராட்டம். விருதுநகர் மாவட்டத்தில் செயலற்ற நிர்வாகத்தால் வளர்ச்சித்துறை நிர்வாகத்தில் பதினோராவது நாளாக போராட்டம் போராட்டம்.
போராட்டத்தின் வெற்றி என்பது ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் நம் முன்னால தோற்று போய்கொண்டே இருக்கிறது. அதுதான் நிதர்சனமான உண்மை. உண்ணாவிரத பந்தலிலும் இருக்கும் பொழுது கள ஆய்வில் யாரை வைத்து எந்த பணியை ஆய்வு செய்கிறார்கள் என்பது நமக்கு புரியவில்லை. மொத்தத்தில் இந்த வளர்ச்சித்துறை நிர்வாகம் விருதுநகர் மாவட்டத்தில் முடங்கி இருக்கிறது. வளர்ச்சித்துறை பணிகளை முடுக்கிவிட்டு மக்களுக்கான திட்டங்களை கொண்டு சேர்க்க வேண்டிய அதிகாரிகள் செயலற்று நிற்கிறார்கள் செயலற்று நிற்கிறார்கள். அத்தனை துறைகளை ஒருங்கிணைக்க வேண்டிய மாவட்ட ஆட்சி.
தோழரின் எங்கள் அருமை சகோதரியா.